வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. யாருமே இப்படி ஒரு நோட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைமா கொடுத்துருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய சிலபஸ்ல யூனிட் 3ல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா நிறுத்தல் குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்பு புள்ளி, வினா குறி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 11th new புக்கில், புது புக்கு தமிழ் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 170வது பேஜ் நம்பர்ல பர்ஃபெக்டா விளக்கமே 3 பக்கத்துக்கு இருக்குதுங்க. இதுல ஃபர்ஸ்ட் பக்கத்துல அதை பத்தி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்களேன், இப்போ அரை புள்ளினா அரை புள்ளி எங்க யூஸ் பண்ணணும் அதுக்கான எக்ஸாம்பிள்லாம் தெளிவா கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அடிஷ்னலா எக்ஸ்ட்ராலாம் இருக்குது. சரிங்களா? மொத்தம் 3 பக்கம் இருக்குது. இதை மட்டுமே படிச்சா போதும். நான் என்ன பண்ணிட்டேன், பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்குதா அப்படின்னு தேடினா 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மொழி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் பேஜ் நம்பர் கூட சொல்றேன். 192வது பேஜ் நம்பர்ல இதுக்கான டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 2 பக்கத்து இருக்கு, அதையும் நானும் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். இன்னும் கீழே கிளாஸ்ல எங்கன்னா இருக்குதா அப்படின்னு கேட்டா 7th old புக்ல 3வது பருவத்துல 64வது பேஜ் நம்பர், இயல் சொல்லணும்னா 9வது இயல்ல. சரிங்களா? அதில் ஒரு 1.5 பக்கத்துக்கு இதை பத்தி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நான் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. அப்போ 6th இருந்து 12th வரைக்கும் எங்கெல்லாம் இருக்குதோ இந்த தலைப்புக்கு அழகாக நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப முக்கியமான தலைப்பு. இதில் 2ல இருந்து 3 கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. அது ஏன் 2ல இருந்து 3 கொஷின் கேட்பாங்கன்றதுக்கு 2 ப்ரூஃப் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதையும் நான் சொல்றேன். ஸோ இது ரொம்ப முக்கியமான தலைப்புன்றதுக்காக 2022, 23, 24 காலகட்டத்தில் TNPSCல நடந்த கொஷினை ஒரு 41 கொஷின் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? வித் ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டேன். ஆன்சர் ஆனால் நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இது நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த டெஃபினிஷன் எல்லாத்தையும் ஒரு முறை படிங்க. ரொம்ப எளிமையாக தான் இருக்குது, நான் கூட படித்து பார்த்தேன். ஸோ அந்த டெஃபினிஷன் படிச்சுட்டு இங்கே கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. மொத்தம் 16 பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதற்கான ஆன்சரை எப்படி நான் போய் பார்க்கணும், அதே மாதிரி எப்படி இந்த தலைப்பில் 2ல இருந்து 3 கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான 2 எவிடன்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். இப்போ நம்ம சிலபஸ் வந்து தமிழில் நிறைய மாடிஃபை பண்ணிட்டாங்க. இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் நாங்கள் இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுத்தாங்க. என்ன, அதாவது ஒரு அரசு அதிகாரியால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் எழுத முடியல, படிக்க முடியல, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக வருது, ஸோ அதெல்லாம் வந்து இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான் நாங்கள் வந்து இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இது குரூப் 2க்கு கூட இதே தான் சொன்னாங்க. கரெக்டுங்களா? ரைட்டு. அப்போது இங்கே என்ன, ஒரு லெட்டர் எழுத படிக்கிறதுக்கு அவ்வளோவா தெரிய மாட்டேருந்து, கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆமாம், ஒரு லெட்டரில் மிக மிக முக்கியமானது எந்த இடத்துல புள்ளி வைக்கணும், எந்த இடத்துல கமா போடணும் அப்படின்றது. கரெக்டாக புரியுதுங்களா? எஸ். அப்போ இந்த புள்ளிகள், ஆச்சரியக்குறி, கொஷின் மார்க்கு இதெல்லாம் எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு டாபிக் தாங்க இது. இப்போ புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? அப்போ இது எந்த அளவுக்கு முக்கியம்னு பாருங்க. இது எங்க இருக்குதுன்னா நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா 3வது யூனிட்ல எழுத்து திறன் அப்படின்னு சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. 2 ரோம லெட்டரா பிரிச்சு இந்த ரெண்டாவது ரோம லெட்டர்ல கடைசியில இருக்குது பாருங்க, நிறுத்தல் குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு, குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வேப்பு புள்ளி, வினா புள்ளி, அப்புறம் இன்னும் நிறைய இருக்குது. சரிங்களா? இவங்க கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, புக்கில் நிறைய இருக்குது. சரிங்களா? ரைட்டுங்க. அப்போ இந்த தலைப்பு எந்த அளவுக்கு முக்கியம்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட்டு. அப்போ கண்டிப்பா இதுல கொஷின் இருக்கும். ஆமா, எத்தனை கேள்வி இருக்கும்? அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு. என்ன ப்ளூ பிரிண்ட்னா, இது வரைக்கும் கடந்த 10 வருஷ TNPSC கொஷின், நான் வந்து Group 4 மட்டும் இல்லை, எந்த ஒரு கொஷின் எடுத்துக்கிட்டாலும் இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸை வச்சு நான் ஒப்பிட்டு சொல்றேங்க. அதில் இங்க பாருங்களேன், சிலபஸ்ல ஸ்டார்டிங்ல இந்த யூனிட்ல சொல்றேன், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடல் அமைத்தல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தொடர் வாக்கியம், செய்வினை, செயப்பாட்டு வினை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை பிறவினைன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதல்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதான் ரோமன் லெட்டர் 1ல இருக்கு. இதுல இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதலும் அதே மாதிரி ஒருமை பன்மை பிழை நீக்குதலும் ஒரு ஒரு கொஷின் தான் ரெகுலரா கேட்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு தலைப்புல நமக்கு 2 அல்லது 3 கேள்வி தான் கேட்க வாய்ப்பு இருக்கு. புரியுதா? 4 கூட கேட்கறது டவுட்டு தான். மேபி 4னா கூட அவ்வளோதான் மேக்ஸிமம், அதுக்கு மேலே போவாது. கரெக்டா? ஏன்னா இது வரைக்கும் கடந்த 10 வருஷம் கேள்விலாம் எடுத்து பாருங்க, சில இடத்துல சொற்களை ஒழுங்குபடுத்தல் ஒரு கேள்வி இருக்கும், இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழை கூட பார்த்தீங்கன்னா இருக்கலாம், இல்லை இல்லாமல் போயிடலாம். கரெக்டா? ரைட், இதுதான் உண்மை. ஆனால் சிலபஸ் ஹெவி. இப்போ வந்து இந்த சிலபஸ் மாற்றிட்டாங்க. இந்த 15க்கு நான் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக 2லேருந்து 3 கேள்வி தான் கேட்பாங்க. அதுக்கு அடுத்ததான் மிக முக்கியமானது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, இந்த தொடர் இலக்கணம். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 4ல இருந்து 5 கொஷின், எனக்கு தெரிஞ்சு 5 கொஷினே கேட்க வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப முக்கியமான தலைப்பு இது. சரிங்களா? ரைட்டுங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு 7ல இருந்து 8 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? புரியுது. இப்போ ரோமன் லெட்டர் 2 வருவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மரபு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல திணை மரபு, உயர்திணை அப்படிலாம் நிறைய இருக்குது. ஓகே, இது வரைக்குமே மரபு தமிழ்ல தான் வருதுங்க. சரிங்களா? இது நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் எக்ஸாம்பிள் தான் இருக்குதே தவிர தலைப்பு ரொம்ப சின்னது தான். ஓகேவா? ஸோ இந்த தலைப்பு ஹெவியா இருக்கிறதால இதுக்கு முன்னாடிலாம் இதுல இந்த தலைப்புல அவ்வளோவா கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஓகேவா? இருந்தாலும் இதுல நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த திணை அதாவது மரபு தமிழ்னு இருக்கு இல்லையா, இதுல 4ல இருந்து 5 கேள்வி கேட்குறாங்கன்னே வச்சுக்கிறாங்க. புரியுதுங்களா? சூப்பர். இப்போ ஆல்ரெடி மேல நம்ம பார்த்தோம் ரோமன் லெட்டர் 1ல 7ல இருந்து 8 கேட்பான்னு சொன்னேன். இதுல மரபு தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 5 தான், அதுக்கு மேலாம் கேட்க மாட்டாங்க. இதுவே அதிகம் தான், 4ல இருந்து 5 கேட்கலாம். அப்போ 7 இங்க ஒரு 5 நான் போட்டா எனக்கு 12 தான் வருது. அப்ப மீதி 3 கொஸ்டின் எங்க? அந்த 3 கொஸ்டின் தான் நிறுத்தல் குறியீட்டுல கேட்பாங்க. 2ல இருந்து 3 கேள்விகள் கேட்கலாம். எவ்வளவுதாங்க. இப்படிதான் நம்ம சப்ஜெக்டை அழகா பிரிச்சு பிரிச்சு இதுக்கு இவ்வளவுதான் கேட்பாங்கன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சா ஃபுல் மதிப்பெண் வாங்கலாம். புரியுதா? இது எல்லாமே நான் ஓனா சொல்லலை, ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒப்பிட்டு தான் சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு வைக்கிறாங்க இல்லையா, அதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த நிறுத்தல் குறியீட்டில் 2 அல்லது 3 கேள்வி ரெகுலராக கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ தெளிவாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டுங்க. அப்போ நம்ம இது எங்கே போய் படிக்கலாம் அப்படின்னும் போது தான் 11th புக்கில் இங்கே பாருங்களேன், அவங்க என்னவோ பாக்ஸில் தான் கொடுத்துருக்காங்க, தெரிந்தும் தெளிவோம் அப்படின்னு நிறுத்தல் குறியீடுகள் அப்படின்னு நம்ம சிலபஸ்ல இருக்கிறத அப்படியே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 170வது பேஜ் நம்பர்ல நான் நோட்ஸாக எடுக்கவே இல்லை, ஜஸ்ட் புக்கே கட் பண்ணி கொடுத்துடலாம். ஏன் டைப் பண்ணி அந்த டைப் பண்ணுறதுக்கு நேரத்தை விட நான் உங்களுக்கு கொடுத்துட்டா நீங்கள் படிச்சிருவீங்கல்ல, அதனால புக்கு கட் பண்ணியே கொடுத்துட்டேன். இதில் வந்து 11th new புக்கில் 170, 71, 72 3 பக்கத்துக்கு தெளிவாக இருக்குதுங்க. தயவு செஞ்சு இதை படிச்சிருங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் தெளிவாக எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் 7th book எடுத்தால் ஜஸ்ட்டு அதனா என்ன அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. இதில் தெளிவாக இருக்கு. புரியுதுங்களா? அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் 11th புக்கை படிச்சிருங்க. உங்களுக்கு புரியலனா கூட பரவாயில்லைங்க, ஜஸ்ட் ஒரு முறை படிங்க. ஓகேவா? நான் சொல்கிற கான்செப்ட் தெளிவாக புரிஞ்சுங்க. எனக்கு ஒன்றும் புரியல சார், ஒன்றும் புரிய வேணாம், ஒரு முறை ரீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் 10th புக்கில் இருக்குது இல்லையா, அதை ரீட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் 7th புக்கில் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக ரீட் பண்ணுறேங்க. ஏதோ எனக்கு ஏதோ ஒன்று புரியுது, ஏதோ ஒன்று சொல்ல வராங்கன்னே நினச்சிப்போம். சிலருக்கு நல்லா புரியும், அவங்கள நான் சொல்லவே இல்லை. தெளிவாக புரிஞ்சவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அரைகுறையாக புரியுது சார்னு சொல்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் இதை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 41 கொஷின் எல்லாமே ஒரிஜினல் கேள்வி. நாங்களோ இல்லை புக்கில் கூட நான் எடுக்கல, புரியுதுங்களா?
ப்ரீவியஸ் இயர் கொஷின் TNPSCல 2022லேருந்து 24 வரைக்கும் நடந்த கொஷின் தான் கொடுத்துருக்கேன். 41 கேள்வி. நீங்கள் அந்த 41 கேள்வி ஜஸ்ட்டு படிங்க. படித்தாவே ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். எந்த இடத்துல புள்ளி வைக்கணும், எந்த இடத்துல கமா வைக்கணும், எந்த இடத்துல ஆச்சரிய குறி வைக்கணும், கொஷின் மார்க் எங்கே போடணும், மேலே இது எல்லாமே இருக்கும். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறத விட நீங்கள் படித்து பாருங்க, தெளிவாக புரியும். சரிங்களா? இந்த கொஷின் ஃபுல்லாக ஒரு முறை என்ன பண்ணுங்க, படிங்க. நான் அதனால தான் இவ்வளோ கொஷின் கொடுத்துருக்கேன். ரொம்ப முக்கியம். இது வந்து நிறைய நோட்ஸ் இருக்காது, புது தலைப்பு அப்படின்றதால ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துட்டேன். சரிங்களா? இது எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சிருங்க. படிச்சுட்டு எண்டுக்கு வாங்க. எண்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே லாஸ்ட் பேஜ் 16வது பேஜில் Answer Key அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த லிங்க்ல தான் இந்த 41 கேள்விக்கும் ஆன்சர் இருக்குங்க. புரியுதுங்களா? எனக்கு இந்த PDFல கிளிக் பண்ண தெரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், Answer Key அப்படின்னு எழுதிருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? இங்கேயே கிளிக் பண்ண தெரிஞ்சா ஓகே, பண்ண தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன பண்ணேன், இதை கை வைக்கிறேங்க. ஸோ என்னுடைய இதுல ரீடரில் ஓப்பன் கேட்கும். சில ரீடரில் PDF ரீடரில் கேட்காது, அப்படியே ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இது நெட்டுக்கு போயிடுது, ப்ரௌசருக்கு போயிடுது. இங்கே கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்கிறதால ஸ்லோவாக இருக்குது. சரிங்களா? இதில் வந்துட்டிங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, இப்போ வழக்கமாக நம்ம ஆன்லைன் டெஸ்ட் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ தான் லோட் ஆகுது. எங்களது கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்கிறதால இங்கே பாருங்கள், நிறுத்தல் குறியீடுகள் ப்ராக்டிக்ஸுக்கு 41 கொஷின் சொல்லியிருப்பேன் ஹெட்டிங்க. அப்படியே வாங்க. வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் கொஷின் உங்களுக்கு காமிக்கும். அங்கே இருக்கிற 41 கேள்வி அப்படியே இங்கே இருக்கும். ஓகேவா? எதுவுமே மாறி இருக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சரியான நிறுத்தல் குறியீடை நிறுத்தல் தொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம் ஐயா, நான் இணைய தமிழன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி இதில் பாருங்களேன், ஒரே இதுதான். எந்தெந்த இடத்துல கமா போடணும், எந்தெந்த இடத்துல ஆச்சரியக்குறி போடணும் அப்படின்றது தெரிஞ்சா போதும். ரொம்ப ஈஸி தான் இந்த கேள்வி. இப்போ வணக்கம் சொல்லிட்டாங்க, கண்டிப்பா வணக்கத்துக்கு அப்புறம் நான் பேசதான் போறேன், அப்ப கமா போடணும். ஓகே, அப்போ அதுக்கு அடுத்தது கண்டிப்பா கமா இருக்கணும். இங்க கமா இல்லை, இது கிடையாது. இந்த இடத்துல வந்து புல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. புல் ஸ்டாப்னா மூஞ்சி போச்சுன்னு அர்த்தம். பட் வணக்கம்னு சொல்லிட்டு என்னத்தை முடிக்க போறேன், வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஆரம்பிப்பேன் இல்லையா? அப்ப ஆப்ஷன் ஏவா பியா தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஐயா அப்படின்னு சொல்றோம். ஐயாவை நம்ம ஆச்சரியக்குறியோட சொல்லுவோமா இல்லை மரியாதைக்குரியவா சொல்லுவோமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியலையே. சரி, நம்ம பொதுவா ஐயா அப்படின்னு ஆச்சரியமெல்லாம பேசுவோம் இல்லை. அப்ப நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன், ரைட்டு. கை வச்சா தவறு. அப்போ ஐயாவுக்கு ஐயா அப்படின்றது ஆச்சரியக்குறி போடணும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியானது. பாத்தீங்களா? ஸோ எனக்கும் ஒன்றும் தெரியாது, உங்களுக்கும் ஒன்றும் தெரியாதுன்னே வச்சுப்போம் புதுசுன்றதுக்காக. இப்போ ஜென்ரலாக ஒரு லெட்டர்ல இப்படிதான் இருக்குன்றத பார்த்தாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம பேசும்போது தப்பாக உரையாடல் இருந்திருந்தாலும் இப்போ உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? இதுக்கப்புறம் நீங்கள் வணக்கம் ஐயான்னு பார்த்தாவே ஆச்சரியக்குறி அப்படின்றது மனப்பாடம் ஆகிடும். புரியுதுங்களா நான் சொல்ல வரது? ஒரு தவறு செஞ்சீங்கன்னா அந்த தவறு ஆழ் மனசுல போய் உக்காந்துக்கும். எப்பவுமே அந்த தவறு இன்னொரு வாட்டி கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா அந்த தவறு செய்ய மாட்டீங்க. அதுக்கு தான் ப்ராக்டிக்ஸ். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அப்போது இதில் என்ன நான் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான இதுன்னா, கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டுங்க, தவறாக இருந்தால் ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கீழே வந்து இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்த கேள்வி காமிக்கும். நான் அடுத்த கேள்வி எதுவுமே இப்போ ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன் பாருங்க. ஆப்ஷன் ஏ தப்புன்னா ரெட்டில் காமிக்கும், அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காட்டும். ஓகேவா? இவ்வளோதான். சரிங்களா? கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காமிக்கும், வெல்டன் you are கரெக்ட்னு மெசேஜ் வரும். தப்பாக இருந்தால் சாரி you are ராங்குன்னு வரும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துடலாம். 41 கொஷினும் செக் பண்ணி பாருங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த கொஷின்லாம் அட்டன் பண்ணுங்க. பரபரப்பாக ஒன்றும் அவசரம் கிடையாது. பரபரப்பாக நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா புரிதல் இருக்காது. ஓகேவா? 40 உங்களுக்கு ப்ராக்டிஸ் தான் கொடுக்குறோம். இதில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதில் புக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் ஒப்பிட்டு 10 10 கொஷினாக ப்ராக்டிஸ் கொடுப்போம். அதை நீங்கள் அப்படி பார்த்துக்கலாம். இது படிக்க சொல்கிறேன், அவ்வளோதான். புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது? கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கல்ல, Telegram குரூப் லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு ஏர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் ஒரு யூனிட் எடுத்து அந்த யூனிட்ல என்னென்ன படிக்கணுமோ அந்த நோட்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். இப்போ இந்த யூனிட்லேயே மூணாவது யூனிட்லேயே நாலாவது நோட்ஸ் கொடுத்துருக்கோம். கரெக்டுங்களா? கூடிய சீக்கிரம் அதை முடிச்சிடலாம். இன்னும் ஒரு 2 டாபிக் கொடுத்தனா இந்த நோட்ஸே கம்ப்ளீட், இந்த யூனிட்டே கம்ப்ளீட். 15 மார்க்கு ஈஸியாக ஆயிடலாம். சரிங்களா? இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக டீகோட் பண்ணிட்டு வந்தால் தான் நம்மளால ஃபுல் மார்க் வாங்க முடியும். ஸோ அதனால கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.